டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
போச்சு, எல்லாம் போச்சு. எல்லாத்தையும் நான் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒன்னா ரெண்டா போச்சு, எல்லாம் ஒரு லட்சம் போச்சு. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணி, நமக்கு இல்ல, நமக்கு இல்ல, வாய்ப்பே இல்ல.
யோ
என்னய்யா பூமியை புத்துக்கிட்டு வராங்க என்ன?
ஐயா, என்னைய ஒரு லட்சம் போச்சு ஒரு லட்சம் போச்சுங்கிற?
ஆமையா, ஒரு லட்சம் ஓட்டு போச்சுயா, ஒரு லட்சம் ஓட்டு.
ஒரு லட்சம் ஓட்டு போச்சா?
ஆமா, யாருக்கு?
யாருக்கு?
பிஜேபிக்கு தான், கோயம்புத்தூர்ல.
பிஜேபிக்கு போச்சா?
ஆமா, அது தேர்தல் ஆணையம் ஒரு லட்சம் ஓட்டை எங்களை காணாம பண்ணிட்டாய்யா.
அதை எப்படி கண்டுபிடிச்சு ஒரு லட்சம் ஓட்டு பிஜேபி காரங்கன்னு?
அது பூரா எங்களுக்கே போடுறவங்க ஐயா, போச்சையா.
ஒரு லட்சம் ஓட்டு உங்களுக்கே போடுவாங்களா?
ஆமையா, போச்சே.
ஏதாவது கோயில் ஏதாவது குறி சொன்னாங்களா உங்களுக்கு ஓட்டு போறேன்னு?
ஆமையா, அப்படிதான் எனக்கு பூரா என்ன என்ன பண்றதுன்னே தெரியல இப்ப.
இல்ல அடிக்கிற வெயிலுக்கு எங்க முறை மரத்தை அடிக்குது உட்கார்ந்து இருந்தியா?
ம் ஐயா ஐயா,
ஒரு லட்சம் ஓட்டு உங்களுக்கே ஓடுவாங்கன்னு?
ஆ, அவ ஒரு கணிப்பு தானே.
இது கணிப்பா?
ஆமா. ஆ ஆ
கணிப்பல்ல, நோட்டாவோட சண்டை போட்டு இருந்த.
ஆ
இப்ப அதாவது நம்ம நம்ம ஒரு பில்டப் எல்லாம் பண்ணி என் மண் என் மக்கள் அதெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ ஆ ஆ.
நிறைய ஓட்டு வந்துரு அப்படின்னு நினைச்சு உனக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமா, இப்ப ஒரு லட்சம் ஓட்டு இருந்திருந்தா நாங்க
திரும்பவும் திரும்பவும் நம்ம நோட்டாவோட தான் சண்டை போட போறோம்.
ஒரு லட்சம் ஓட்டு இருந்தா நாங்க ஜெயிச்சிருப்போம்.
எது நோட்டா இதா?
என்னையா மறுபடியும் நோட்டா நோட்டான்னு இருக்கிற?
அப்புறம் வேற டெபா ஓ டெபாசிட் வாங்கியிருப்பாங்கறியா?
ஆ, என்ன இப்படி சொல்ற நீங்க? ஒரு லட்சம் ஓட்டை காணாம புலம்பிக்கிட்டு இருக்க நீங்க, என்ன உனக்கு நக்கலா இருக்குது அப்படி?
இப்ப பாரு, ஒரு லட்சம் ஓட்டை காண முழம்பிட்டு இருக்கிறியா?
நாங்க எப்படியா ஜெயிச்சிருவோம்ன்ற பயம்.
ஆமா, அதுதானே இந்த தேர்தல் ஆணையம்.
ம் ம் தேர்தல் ஆணையம் பழி வாங்கிருச்சு எங்களை. ஆமா,
ஆமா, இந்த தேர்தல் ஆணையத்துல இருக்கிற அதிகாரிகள் யாரியா? தலைமை அதிகாரிகள
அவங்கெல்லாம் எல்லாருமே பிஜேபிக்கு வேண்டப்பட்ட ஆளுகிறேன்.
ஆஹ் நீங்க பார்த்து நியமிக்கிறாள் தானே?
ஆமா,
அப்புறம் எப்படி உங்களோட ஒரு லட்சம் ஓட்டு அவங்க எடுத்திருப்பாங்கிற?
எப்படி பழி வாங்கினாங்கன்னு தெரியல. வேற ஏதாவது
யோ ஐயா, கோயம்புத்தூர்காரங்களா அத்தனை பேர் கோமாளின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிறியா?
ம் ஏங்க
இல்ல நீ என்ன சொன்னாலும் நம்புன்னு நினைக்கிறியா?
நம்புற மாதிரி ஒரு கம்முனுறாப்பா, எல்லாரும் நம்புற மாதிரி எப்படி தான் சொல்லணும். ஒரு லட்சம் காணாம ஒரு லட்சம் காணாம சொன்னா நம்புவாங்க. ஆ ஆ நாளைக்கு இல்லைன்னா ஜெயிச்சிருவோம்.
ஐயா நான் தெரியாத கேக்குறேன். ஜெயிச்சிருந்தேன் அதே.
ஆ, ஒரு லட்சம் போட்டிருந்தா ஜெயிச்சிருப்போம்ல அப்படிங்கிறத நாளைக்கு பதிவு பண்ணிக்கலாம்ல. அதுக்காக தான் முன்கூட்டியே சொல்றது.
அப்ப ஒரு லட்சம் ஓட்டு கம்மியாக வித்தியாசம் தான் இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு மனசுக்குள்ள நினைப்பு.
ஆ ஆமா ஆமா.
முதல்ல டெபாசிட் வாங்குறீங்களான்னு பாப்போம்.
ஆ என்னைக்கு எப்படி சொல்ற?
ஏ கோயம்புத்தூர்காரங்க என்ன கோமாளிங்கன்னு நினைச்சிட்டேன்.
ஆ
நீங்க சொல்றதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சுக்க.
அவன் அவன் ஒரு
ஏ கோயம்புத்தூர்காரங்க அத்தனை என்ன உத்தரப்பிரதேசக்காரன், பீகார், ராஜஸ்தான்காரன் மாதிரி நினைச்சியா?
அப்படியா?
ஓ, கோயம்புத்தூர் வந்து படிச்சவங்க அதிகமா இருக்கிற ஊரியா?
அப்படியெல்லாம் இருக்க மாட்டாங்களா இங்க?
இது ஒரு தொழில் நகரம்யா.
அச்சிச்சோ, அவன் போட மாட்டாங்களா?
சரியா? உலகத்தையே கையில வச்சு பாட்டு இருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரியா?
ம் ம்
கோயம்புத்தூர்காரங்க நீ வந்து நின்ன, சரி ஏதோ டெபாசிட் வாங்கினா இப்ப அதுக்கும் வழி இல்லை போல இருக்கு.
ம் ம்
ஆமா, இந்த ஒரு லட்சம் ஓட்டு காணா போச்சுன்னு உனக்கு எப்ப தெரியும்?
தேர்தல் ஓட்டு போட்டு முடிஞ்சதே தெரியும்.
தேர்தல் ஓட்டு ஓட்டு போட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆமா, அப்புறம் தானே கண்டுபிடிக்க முடிஞ்சது.
அதுதானே முன்ன பின்ன
ஏன்னா போட்டு போட ஒவ்வொருத்தனும் வர வர ஒருத்தனும் தெரியுது.
ஒரு லட்சம் பேர் வந்து சொன்னாங்களா உங்கள்கிட்ட?
ஆமா, அப்புறம் ஒரு லட்சம் பேர் வரலன்னு ஓட்டு இல்லைன்னு சொல்லித்தானே மறுநாள் உடனே போராட்டம் பண்ணோம்ல.
ஆமாம்போ.
ஆ ம் ஆ
அதாவது நீ முன்ன பின்ன இந்த வாக்குச்சாவடி முகவர்னா தெரியுமா?
ஆமா, உள்ள பூத்துல உட்காந்து பூத்து ஏஜென்ட் வாங்க.
Booth agent.
ஆமா ஆமா, அப்படித்தான் சொல்லணும்.
உனக்கு ஆங்கிலத்துல சொன்னா முடியுமா?
ம் ஆமா
ஆமா, பூத் ஏஜென்ட்னு சொல்லுவோம்ல, அந்த வாக்காளர் பட்டியல் சொல்லி ஒண்ணு கொடுப்பாங்க தெரியுமா?
ஆமா, பூரா எல்லாம் பூரா எந்தெந்த பகுதியில எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறது எல்லாம் தண்டி கொடுக்குறாங்க. ஆ ஆமா
கோயம்புத்தூர்ல ஒரு வாக்குச்சாவடி விடாம அத்தனை வாக்குச்சாவடிக்கும் வாக்குச்சாவடி அந்த முகவர் கிட்ட அந்த பட்டியல் வச்சிருப்பாங்க எல்லா கட்சியை சார்ந்தவங்களும்.
ஆமா, இருக்கு. எல்லாம் எங்க வீட்டுக்கு தான் இருந்தது.
முன்ன பின்ன நீங்க வாக்குச்சாவடி முகவரா உட்காந்துருக்கணும்.
ஆ
ஏன்னா எல்லாம் ஒட்டு இந்த கட்சியிலேயே அந்த கட்சியிலேயே ஒட்டுலயே போயிட்டு இருந்ததுனால இது வரைக்கும் தனியா நின்று பார்த்தது இல்ல.
ஆ இப்ப எல்லாத்துக்கும் பூத்துல ஏஜென்ட் ஆள் பணம் கொடுத்துலாம் போட்டிருக்கு. நீ வேற.
பணம் கொடுத்து அடே அந்த பணத்தை தான் நாற்பது லட்சத்தை திருடிட்டீங்கன்னு சொல்லி அங்க வேற உங்க கட்சிக்காரர், நான் சொல்லலையேப்பா, உங்க கட்சிக்காரங்களை தான் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டாங்க.
ஆமா. ம் கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதப்பா. ம் ஓட்டிட்டாங்களா?
நாற்பது லட்சத்தை தேர்தல் அதாவது வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பூத் ஏஜென்ட் கொடுத்த காசை கூட ஆட்டை போட்டானுங்க அப்படின்னு.
ம் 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 ஏற்கனவே தேர்தல் ஆணையம் எப்படி இந்த இதுல இருந்து இதுவும் வந்து விளங்கிரும்டா.
யோ, அது தேர்தல் ஆணையதால இல்ல, அது உங்க கட்சிக்காரனுங்க.
ம் என் மகச்சிக்கு என்ன ஆடைப்பட்டாங்களா?
உங்க கட்சிக்காரனே நாற்பது லட்சம் ஆட்டை போட்டான்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டியாச்சு.
ம் விளங்கிரும்டா. ம் ம் ஆமா
இப்போ அந்த பூத் ஏஜென்ட்டா உட்காராங்களே, அவங்க கிட்ட கையில வச்சிருக்காங்க வாக்காளர் பட்டியல்.
ஆமா,
அது தேர்தல் வரக்கு ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாளைக்கு முன்னாடியே இறுதி பட்டியல் அனுப்பிடுவாங்க.
முன்னாடியே கொடுத்துருவாங்களோ?
முன்னாடி கொடுத்துருவாங்க. ஒன்னும் அதே தெரியாதா?
என்னமோ தெரியல.
கொடுத்துருவாங்க ஐயா.
கொடுத்துரு.
அதை வச்சுதான் அது வந்து அந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து, ஏன்னா பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள்லாம் வந்துரு, பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கும் கொடுப்பாங்க.
ஆ ஆமா. ஆ சரி.
அப்படி ஒரு வேளை குடிக்குன்னா கூட ஆன்லைன்ல போய் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துட்டு எபிக் கோடுனா தெரியுமா?
ஆ அதுல எடுத்து பார்த்துருந்துருக்கலாம். ஆ ஆ என்னம்மா நீ என்னம்மா சொல்ற? ஆ அதெல்லாம் எனக்கு தெரியாதப்பா, சொல்லப்பா நீங்க.
எது அதை சொல்லு.
ம் நம்மளுக்கு வந்து சரி.
உனக்கு என்ன தெரிஞ்சு போகுது? எபிக் கோடு அப்படின்னா ஓட்டு போடுறாங்கள வாக்காளர் அட்டை, அதுல வந்து இப்ப உன்னோட பேரு பூலோகம் அப்படின்னு உனக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ஆ
அந்த நம்பர் போய் நம்ம போன்லயே, நம்ம கை ஸ்மார்ட் போனுக்குல்ல, நீ வீட்டுல இருந்ததுக்கே நைட்டு பன்னெண்டு மணி ஆன நம்பர் இல்ல, ஓட்டர் ஹெல்ப் லைன் ஒரு ஆப் இருக்கு.
சரி. ஆ ஆமா. ஆ ஓ ஆஹ
அந்த ஹெல்ப் லைன், அந்த ஓட்டர் ஹெல்ப் லைன் ஆப்லயே வச்சு அடிச்சா எபிக் நம்பர்னு போட்டு அடிச்சு சர்ச் பண்ணினா உனக்கு எந்த பூத்து, எந்த பாகம் எண், எந்த வரிசை எண், எந்த பள்ளிக்கூடம், அதாவது ஒரு சில இடத்துல நாலு வகுப்பு இருக்கு.
ஓ ஆ ம் ஆ ஆ ஆ ஆமா. ஆ
அதுல கிழக்கு பார்த்து கட்டடம், வடக்கு பார்த்து கட்டடம், தெற்கு பார்த்து கட்டடம், மேற்கு பார்த்த கட்டடம் எல்லாம் வந்துருமியா.
இவ்வளவு தெளிவா கொடுக்குறாங்க.
இவ்வளவு தெளிவா கொடுத்துருப்பாங்க.
ம் ம்
நீ என்ன பண்ணிருக்கன்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வாங்கி அந்த உங்க பூத் ஏஜென்ட் எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி நம்ம ஆளுகளுக்கெல்லாம் இருக்குதா உனக்கு தெரியுமில்ல, உனக்கு போட்டு போடுற ஆள் யாருன்னு.
ஆமா. ம் ம் ஆமா, ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் எங்களுக்கு ஓட்டு போடுற ஆளு இருந்திருக்காங்கல்ல.
ஒரு லட்சம் பேர் இல்ல, ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, ஒரு ஆள் இருந்தாலும் சரி, உன்னோட ஆதரவாளர் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல, உங்க ஆளுகிட்ட போட்டு சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆ ஆ ம் தெரிஞ்சிருக்கும்ல. தெரியும் தெரியும் தெரியும். சொல்லியிருக்கணும்ல.
ஆஹ் ஏன்னா முன்ன பின்ன பூத் ஏஜென்ட் உட்காந்து பழக்கம் இல்ல.
ஆ ஆ சரி.
ஆமா, இப்ப இதுக்கெல்லாம் சேர்த்து போராட்டம் மாதிரி நடத்துனீங்களே.
ஆமாய்யா, மறுநாள் எல்லாரும் பூரா வந்து போராட்டம். என் வாக்கு என் உரிமை போராட்டம் நடத்தி கோயம்புத்தூர் குலுங்கிருச்சு.
ஓ,
ஆ ஆ வாக்கு என்னுடைய உரிமை.
இது வாக்கு எண் உரிமை. ஆஹ் போராடுங்க.
ஆமா, என்னுடைய உரிமையை எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
அந்த போராட்டம் நடத்துனதுக்கு ஓட்டு இல்லையா?
ஒரு ஆமா, ஓட்டு இல்லை இல்ல, ஓட்டு இல்லாதனாலதானே போராடினீங்க.
ஓ,
ம் ஆ என்ன எப்படி சொல்ற கடைசியில?
கையெல்லாம் மையு, பேசுறதெல்லாம் பொய்யு. ஐயா, அவங்க போராட வந்தாங்களே, போராட வந்த கையில எல்லாத்தையும் இங்க வரு, நான் மை வச்சிருக்கேனா, அதே போல போராட வந்த எல்லா கையிலயும் மை இருக்குன்னு போட்டோ கேமரா எடுத்து எடுத்து படக் படக்குன்னு முடிச்சு காட்டினாங்களே இல்லையா?
ஆமா ஆமா.
ஐயா ஒரு பொய் சொல்லாம ஐயா, இப்படி ஐயா பொய் சொல்லி சிக்கர் சிக்கர் மாதிரியே சொல்லுது.
அதுக்கு ம்.
இப்ப என்ன ஒண்ணு இருக்கு, நீ போராட கூப்பிட்டு வந்தீங்கல்ல, அவங்க கையில எல்லாத்து கையில நகை சுத்தி வந்துருச்சுங்க அப்படி எலுமிச்சை மலத்தை சொறி விட்டு கோணியம்மன் கோயில நேர்த்தி கடனுக்காக எல்லா வரலையும் எலுமிச்சை மலம் சொறி விட்டு வந்திருந்தா கூட கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம்ல.
ம். ஆ. ஆ. ம். மறைக்காம விட்டாங்களா இருக்கு, மறைக்காம விட்டாங்களா இருக்கு.
எது எது ஓட்டு போட்ட வந்து ஓட்டு போடாத போராடு வேணா, இல்ல ஓட்டு போடா வந்து நான் என்னோட உரிமை அப்படி போராடணும்.
ஓட்டு போடாதவன் தான் போராடணும். ஆமா,
ஆமா, யார் அது வழக்கு போட்டது?
ஆஸ்திரேலியாவில இருந்து ஒருத்தர்.
அடே இந்த சர்க்கார் படம் மாதிரி.
அப்படியா அந்த சர்க்கார் படத்தை சொல்லியிருக்காங்களா?
ஓ, இந்த சர்க்கார் படத்தை வேற வர என்னன்னு
ஆஸ்திரேலியாவில இருந்து எப்படி போட்டிருக்கேன் பாரு. அதாவது வந்து கோயம்புத்தூருக்கு மட்டும் வாக்குன்றதை தடை பண்ணணும்.
வாக்கு என்ற தடை பண்ணு.
ஆமா, ஓட்டான்ல கோட்டுல ஒரு லட்சம் பேர் ஓட்டு போடலைன்னா அது எங்களுக்கு போடுற ஓட்டு.
ஏன் ஒரு லட்சம் பேர் ஓட்டு போடல உங்களுக்கு போடுறது?
ஆமா.
ம் சரி, இந்த சர்க்கார் படத்துல இப்படித்தான் என்னுடைய ஒரு ஓட்டை வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க அப்படின்னு இந்த விஜய் அந்த படத்துல நடிச்சு விஜய், உங்க நீங்க சொல்ற மாதிரி எடுத்தா ஜோசப் விஜய் அவர் வந்து போராடுவாரு.
ம். சரி. ம். ஓ. ஆமா.
அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஃபார்ட்டி நைன் பின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த விதியின்படி என்னுடைய ஓட்டை வேற ஒருத்தர் போட்டாரு நான் போடலாம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ஆ. ம். ஆ.
உங்க வாக்கே காணாம போயிட்டுனா நீங்க வந்து அந்த முறையிட்டு இருக்கணுமா இல்லையா?
ம். ஆமா.
என்னுடைய வாக்கு காணுங்க, நான் போன முறை இந்த தேர்தலில் போட்டிருக்கேன், இந்த வாக்குச்சாவடி மையத்துல நான் ஓட்டு போட்டிருக்கேன், இந்த முறை எனக்கு தேவை வாக்கு இல்ல.
ம். ம். ம்.
அதுக்கு நிறைய விளக்கங்கள் கொடுத்திருந்தாங்க.
ம்.
பதிமூணு வகையான அடையாளங்கள் வச்சு வாக்கு போடலாம்னு. ஏதோ பான் கார்டு, ஆதார் கார்டு, ஓட் ஆஹ் இந்த மாதிரி ஓட்டர் கார்டு வச்சு போடாம மத்த எந்த வகையான ஆதாரங்கள் இருந்தாலுமே வச்சு போடலாம்னு சொன்னாங்களே.
ஓஹோ. ஆமா, என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆமா. ம். ம்.
பேங்க் பாஸ்புக் இருந்தா கூட போதுமையா?
ஆமா, போடலாமே.
நீங்க தான் வந்து சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குற பேங்க் பாஸ்புக் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கீங்களா, அதை எடுத்து போய் ஓட்டு போட்டு தொலை வேண்டியதுன்னு.
எல்லாமே கொடுத்துருக்கோம்ல, போட்டிருக்கலாமே. என்ன பண்றதுன்னு தெரியலையே எப்படி.
இப்போ இந்த மாதிரி எல்லாம் சொன்னா எங்களை நம்பிட்டு நீங்க வந்து ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு நினப்பு.
ஆ, ஜெயிக்கிறத தடை பண்ணிட்டுலாம் அப்படின்றது நாளைக்கு சொல்றது சௌரியமா இருக்கும்ல எங்களுக்கு.
டெபாசிட் வாங்க கூட முடியாது, ஜெயிக்கிற வேற மக்களுக்கு.
என்னப்பா இவ்வளவு கேவலமா நீ வளர்ந்துருச்சு எல்லாம், எவ்வளவு பெரிய அளவுக்கு தாமரை மலர மலரன்னு போயிட்டு இருக்கேன்.
சரி, இந்த போராட்டம் நடந்தல நாலா நாலாம் தேதி பாத்துக்குவோம்.
ஆ ஆ.
சரி, இவ்வளவு போராட்டம் நடந்தல, நம்ம அண்ணாமலை எங்க போனாரு?
ஆமா, அண்ணாமலை இங்க வந்து போராடிக்கிட்டு இருந்தா கர்நாடகாவில யார் ஓட்டு கேட்கறது, கேரளாவில போய் யார் ஓட்டு கேட்கறது, அடுத்து ஆந்திராவில யார் ஓட்டு கேட்கறது?
ஏன் அந்த ஊர் ஏன் அந்த ஊர்ல எல்லாம் ஆளே இல்லையா?
அங்கெல்லாம் அண்ணாமலை ஓனாத்தாயா ஓட்டு கொடுக்க.
ஓ, இங்க தமிழ்நாட்டுல விழுந்த மாதிரி அங்கே போய் விழுகு.
ஆமா ஆமா,
ஓ, இங்க என் மண் என் மக்கள் மாதிரி அங்க என்ன மண் சொல்லுவேன், கரிசல் மண் செம்மண் அப்படிங்கிற மாதிரி.
அங்கேயும் போய் ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு சொல்லுவார்ல. ஆ, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு. அங்க சொல்லி கிள்ளி ஏதாவது ஒண்ணு அங்கேயும் இது மாதிரி ஒரு லட்சம் ஓட்டு போயிடக்கூடாது இல்ல, அதனால போயிருப்பாரு. ஆ ஆமா, அவர் நின்ன இடத்துலயே ஒரு லட்சம் போச்சுன்னா
ஒரு லட்சம் ஓட்டு. ஆமா, கோயம்புத்தூர்ல இரு, கோயம்புத்தூர்ல ஒரு லட்சம் ஓட்டக்கான, அதனால சென்னையிலயும் ஒரு லட்சம் ஓட்டக்கான,
ம் அங்கேயும் இதே மாதிரி பண்ணிட்டாங்க. ஆமா, எல்லா இடத்துலயும் தேர்தல் ஆணையம் பழி வாங்கிட்டாங்க.
எல்லாம் ஒரே தேர்தல் ஆணையம்.
ஆமா ஆமா ஆமா, அது பாரு கரெக்டா சொல்ற இல்ல.
யாருக்கு? பிஜேபிக்கு மட்டும். ம்,
அண்ணாமலைக்கு தெரியாத ஐடியாவா ஐயா?
ஆமா, அண்ணாமலைக்கு ஒரு லட்சம், அங்க வினோத்துக்கு ஒரு லட்சம், வேற யாருக்கும் ஒரு லட்சம் இல்ல.
ஆ ம். அவருக்கும் ஒரு லட்சம், வேற எல்லாம் ஒண்ணும் இல்லை.
அப்ப இந்த நாலு கோடி மேட்ரு
நாலு கோடி மேட்டர்ல அது அப்புறமே பேசிக்கலாம். இதுல போய் கம்பெனி சீக்கிரட்டா சொல்லக்கூடாது. நீ உனக்கு தேவையில்லாததெல்லாம் பண்ணி குழப்பி விட்டுருவ. நீங்க இருக்கிற கொஞ்சம் லஞ்சம் பேரையும் கெடுத்து விடுவோம் போல் இருக்குது நீங்க.
இப்போ ஒரு லட்சம். அப்ப அங்கேயும் டெபாசிட் வாங்காது
ஆ ஓட்டு அடுத்த மாநிலத்துல ஓட்டு போடுறான்னு நினைக்கணும் கூட போட மாட்டான் போட்டு நீ சொல்றத பார்த்தா. ம்.
போட்டு.
ம்.
உங்களுக்கு போடுவாங்களா ஐயா முதல்ல?
போடுவாங்க போடுவாங்க எல்லாம்.
போடுவாங்க.
ஆமா, தமிழ்நாடு மாதிரி நல்ல விவரமான ஆளுங்க இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாம். பூரா எல்லாம் பூரா ஏதாவது நம்ம வந்து இங்க இங்க இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பாலை கூட கீழே கொட்டாங்க.
ஆமா,
ஆனா மூத்திரத்தை குடிப்பாங்க ஆஹ் அவங்க எல்லாம் இருக்கும்போது நாங்க பிஜேபி தான் வரும்.
வடநாட்டுல.
நானூறு இடம், நானூறு இடம் தனி மெஜாரிட்டி.
அது உண்மைதான். எவ்வளவு பாலை கீழே ஊத்த வேண்டியது, ஆஹ் மூத்திரத்தை
ஆமா, குடிக்கிறாங்க. இங்க மூத்திரத்தை கீழே விட்டுருவோம், பாலை மட்டும் குடிக்கிறான்.
நீங்க மாட்டுக்கு தமிழ்நாட்டுல இங்க படிச்சவங்கயா அங்க மாதிரி நினைச்சியா?
ஆமா, அதனால இங்க எடுபட மாட்டேங்குது. ஆஹ் பாலை கொட்டிட்டு அவன் மூத்திரத்தை குடிக்கிறான், அப்புறம் போடுவான் தான் எங்களுக்கு. ஆமா, இங்கே அப்படித்தான் உள்ள நுழைஞ்சிருக்குது.
அதே போல எல்லாத்தையும் நினைச்சு தமிழ்நாட்டுல வந்து சொல்லிட்டு இருக்கியா?
பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
நுழைவீங்க நுழைவீங்க நுழைவீங்க.
ஆமா, ஜூன் நாலுல தெரிஞ்சிடும் எல்லாம். ம்.
எப்படித்தான் நுழைறீங்கன்னு நாங்களும் பாத்துருவோம். ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
அப்படியா? ம் ம்
நீங்க எவ்வளவுதான் வாங்கியிருக்கீங்க? நோட்டா கூட இன்னும் ஃபைட் பண்றீங்களா? குத்துச்சண்டை போடுறீங்களா?
என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும். ம் நாலாம் தேதிக்கு அப்புறம் அண்ணாமலையா ஒன்றும் இல்லையான்னு போகுதான்.
நாலாம் தேதி பாத்துருவோம், பாத்துக்குவோம்.
ம் நாலாம் தேதி வரலும் பொறுவோம், பொறுமையா இருப்போம், பரவாயில்லை.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.
ம்
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.